குருப்பெயர்ச்சி பலன்கள்2025 தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கூர்மையான மதிநுட்பம் நிறைஞ்சவங்க. அதாவது எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அந்த செயலை முடிக்கிறதுக்காக கூர்மையான புத்தி கூர்மையோட எந்த நோக்கத்துக்கு நம்ம வந்திருக்கோமோ அதே நோக்கத்தோடு இருப்பாங்க. அதனால் அவங்க எடுத்த காரியம் வந்து சிறப்பாகவே முடியும். அடுத்தல அவங்க வந்து நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிப்பாங்க. எப்போதுமே நம்ம வந்து சிறப்பாக இருக்கணும்னு நினைப்பாங்க. பொதுவாகவே அவங்களுடைய இது வந்து நல்ல நல்ல சுற்றுப்புற சூழ்நிலைகள் நல்லா இருக்கக்கூடிய நல்ல சுற்று சுற்றுச்சூழல்கள் எல்லாம் நல்லா பார்க்கணும். அதாவது உறவுகள் எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க அந்த தனுசு ராசிக்காரங்க பொதுவாக. இப்போ குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அன்னைக்கு கடக சிம்மர ரிஷபராசிலேருந்து மிதுனத்துக்கு வந்துட்டார். அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துல வந்திருக்காரு. அது ஆறாம் இடத்துல வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனையை தந்திருப்பார். எப்படின்னா இது வரைக்கும் மன நிம்மதியை இழக்க வச்சுருப்பார். ஒரு நிலையான முடிவெடுக்க முடியாமல் தவிச்சிருப்பீங்க. இந் இப்போது அதாவது ஏழாம் இடத்துக்கு மாறின அப்புறம் அவர் வந்து இது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது, மாறாக நன்மைகள் நிறைய தர ஆரம்பிப்பார். எப்படின்னா இந்த ஏழாம் இடத்து பார்வை, ஏழாம் ஏழாம் இடம் அதாவது குரு பகவானுடைய உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கனால அதனால் வந்து குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிறையா இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு மேலும், அதாவது மதிப்பு மரியாதைலாம் கூடும். அடுத்தல பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். அது மாதிரி எண்ணற்ற பலனை தருவார். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நடை வீடு மனை வாங்கினவன் வாங்கலாம், நல்லா சொத்து நல்லாயிருக்கும். அடுத்தல உத்தியோகம் பார்ப்பவர்கள் வந்து நல்லா சிறப்பான பதவி எடுப்பாங்க, பதவி உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்துக்கு மாற்றம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. சற்று முயற்சி எடுத்தீங்கன்னா முதலிடம் வருவாங்க. மேல் மேல் படிப்புக்கு விரும்பிய பாடங்கள் கிடைக்கும். குரு பகவான் வந்து தான் இருக்கும் இடத்துலேருந்து இந்த நன்மையை தருவார். அதை அதே மாதிரி அவருடைய பார்வையால் நன்மை தருவார். குரு பகவான் ஏற்கனவே சொன்னபடி ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான துலாமில் விழுது. இதனால் என்னென்னா அந்த பார்வையால் நன்மை கிடைக்கும். எப்படின்னா அந்த பார்வையால் என்னென்னா பொருளாதார வளத்தை மேம்படுத்துவார், ச உத்தியோகத்துக்கு சிறந்தால் அது கொடுப்பார். மாணவர்கள் வந்து கடந்த காலத்தில் மந்த நிலையில் இருந்திருப்பாங்க, அவங்களாம் இப்போ சுறுசுறுப்பாகி நல்ல மதிப்பெண் கொடுப்பாங்க. இது வந்து பார்வையால் கிடைக்கக்கூடியது. போட்டி பந்தயங்கள்லையும் நல்ல நல்லா தருவாங்க அந்த பார்வையால். இதில் இன்னொன்று விசேஷம் என்னென்னா பொதுவாக இப்படியாட்ட பலன்கள் பார்க்கும்போது மற்ற முக்கிய கிரகங்களையும் கணக்கில் எடுக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம். அதாவது உங்கள் முயற்சிகளுக்கு எல்லாம் வெற்றி கிடைக்கும், தொழில் விருத்தி அடையும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சனியோட ராகுவும் சேர்ந்திருக்கிறார். இப்போ அவரும் சேர்ந்து நல்ல பலன் தருவார். இதே அதாவது சனி பகவான் என்னெல்லாம் கொடுக்குறாரோ அதை ராகுவும் கொடுப்பாரு. அப்போ வந்து அந்த பலன்கள்லாம் இரட்டிப்பு பலனாகும். அதாவது தொழிலில் எல்லாமே தொழில் எடுத்துக்கிட்டாலும் சரி தான், அடுத்தால அந்த வரவு செலவு கணக்கு முயற்சிகள் எது எடுத்துக்கிட்டாலும் சரி தான், எல்லாமே இரட்டிப்பு பண வரவோ இரட்டிப்பு இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து தொழிலை விருத்தி பண்ணலாம். அடுத்தல வீடு எல்லாம் வாங்கினா ஈஸியாக மற்றவங்களாம் கடன் வாங்கி வாங்க, நீங்கள் துணிஞ்சு வாங்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முக்கிய கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகுக்கு இடத்துல கேது, ராகு நன்மை தரும்போது கேது நன்மை தர மாட்டார். அதனால் அதனால் நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மூணு ராசி, அதாவது மு முக்கிய கிரகங்களில் உங்கள் ராசிக்கு முக்கிய கிரகங்களான சனி, குரு, ராகு மூணு கிரகங்கள் நன்மை தரதுனால இது சிறப்பாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் முன்னேறலாம். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நிறைய கிரகங்கள் நல்லா தான் தருது. இருந்தாலும் துர்க்கை அம்மனை வழி வழிபடுங்க. சித்திரபுத்திர நாயனாரை வழி வணங்கி ஏழைகளுக்கு இயன்ற உதவி செஞ்சீங்கன்னா தடையின்றி நல்ல முன்னேற்றம் அடையலாம். நிம்மதியான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.